போகிறோம் பாருங்களேன், மிகப்பெரிய அருவாள். ஆ ரொம்ப சூப்பரான அருவாள். ரொம்ப அழகா இருக்கும்னா ஆ ட்ரெஸ்ஸை காட்டவே இல்லை, நான் மறந்து.
சூப்பராக இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன?
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. நம்ம இன்றைக்கி போக போகிறது வந்து அழகர் கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். நாங்கள் கரெக்டாக ஒரு பன்னெண்டே கால் இருக்கும் அந்த டைமுக்கு தான் வந்து அழகர் கோயிலை ரீச் ஆனோம். ஆனால் கோவில் வந்து பன்னெண்டரைக்கெலாம் நட சாத்திருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் காரை விட்டு இறங்கின வேகத்துக்கு கட கட கடன்னு நாங்கள் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போனோம். அழகர் கோவிலுக்கு உள்ளே போகிற முதல் நடைவாசல் இதுதாங்க. இரண்யன் கோட்டை வாயில் இதுதான். இந்த வழியாக தான் நம்ம எல்லாருமே உள்ளே போகணும். உள்ளே போகிற அந்த நுழைவாயிலே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த சிலையை பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த சிலையை பார்த்துக்கிட்டு அப்படியே நாங்கள் உள்ளார போனோம்.
பா கோபுரம் எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க.
நம்ம முதல்ல பார்க்கறது கருப்புசாமி இந்த கோவிலில் தாங்க. இங்கே தான் வந்து பதினெட்டு படி கருப்புசாமின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேரளாலேருந்து வந்து மாந்திரீகம் பண்ணி நம்ம அழகரை வந்து கவர்ந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பதினெட்டு பேர் வந்தாங்க. அந்த பதினெட்டு பேரும் கண்ணில் மை பூசிக்கிட்டு அந்த கருவறையிலே மறைஞ்சி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் காதில் நம்ம கேட்ட கதைகள் இதெல்லாம். அந்த பதினெட்டு பேரையும் வந்து மிளகு சாதம் செஞ்சு கொடுத்து பிரசாதமாக கொடுத்தோன்னே அந்த சாதத்தை அந்த பதினெட்டு பேரும் சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாருடைய முக கண்ணுலேருந்து கண்ணு தண்ணி வடிய ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க முகம்லாம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதனால் அவங்க எல்லாருமே தான் அந்த படிக்கட்டை அங்கே அமைச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க பதினெட்டு படி அமைச்சதுக்கப்புறம் அங்கே வந்து காவல் தெய்வமாக இருக்கிறது வந்து நம்ம கருப்புசாமி தான் காவல் தெய்வமாக இருக்காருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. கருப்புசாமியை தாண்டி தான் நம்ம வந்து அழகரை போய் பார்க்கணுங்க. ஆனால் ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த கதவை வந்து திறந்து விடுறாங்க. மற்ற நாள்லாம் அதுக்கு பக்கத்துலேயே இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடில் தான் நாம் போய் பார்க்கணும். அழகரை போய் பார்க்கறதா இருந்தால் இந்த பக்கம்தான் போய் பார்க்கணும்.
நிறைய பேருங்க ஏதாவது காற்று கருப்பு அண்டிக்கிச்சின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்கிறவங்களாம் கூட அங்கே கருப்புசாமி கோவிலுக்கு போய் அங்கே பூசாரி மூலியமாக எல்லாம் ச தீபார்த்தனை காட்டி அதுக்கு திருநீர் வச்சு இது பண்ணாங்கனாக்கா அந்த காற்று கருப்புலாம் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூட செஞ்சாங்க. நாங்கள் போகும்போது கூட அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாங்க.
இப்போ மலையை ஒட்டி அப்படியே கோபுரம் இருக்கிறது அழகா இருக்குல்ல. அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் கல்யாண மண்டபம் சூப்பர்.
இங்கே அழகர் கோவிலுக்கு முன்னாடி பாருங்க, சங்கு சக்கரம், நாமம், அதுக்கப்புறம் கருடாழ்வார், அனுமார், இந்த மாதிரி வரிசையாக வச்சுருப்பாங்க பாருங்களேன். இது மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி அந்த ப்ரொக்கேட்லாம் வச்சோமாக்கா எந்த ஒரு தீய சக்தியுமே வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்கேன், அது வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட சரிங்க, இதுக்கப்புறம் நம்ம வந்து செல்ஃபோன் உள்ளே கொண்டுட்டு போகக்கூடாது. நான் வேக வேகமாக போனதுனால இதோடு நிறுத்தியாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்து வெளியில தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட போகிறேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி உண்மையாலுமே அழகர் வந்து ரொம்ப அழகாக இருந்தாருங்க. இந்த சிலை மாதிரி வேறு எந்த ஊர்லேயுமே சிலைகள் வந்து இவ்வளோ அழகாக இருந்தது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியில் வந்த உடனே லட்டு வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க எல்லாருக்குமே.
லட்டு பிரசாத் கோவில்.
பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கோவிலை சுற்றி ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்தோங்க. அப்படியே பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கோவில். அப்படியே சுற்றிட்டு வெளில வந்தோமாக்க இந்த என்ட்ரன்ஸ் இடம் தாங்க நம்ம கோவிலுக்கு உள்ளார பூந்து உள்ளே போகிற இடம். அதையும் வந்து ஒரு கிளிப்பிங் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோவிலை விட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்த பிறகு ரெண்டு கோபுரத்துக்கிட்டேயும் நின்று மூணு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் நாங்கள்.
இப்போ நாம எங்க என்ன பார்க்க போறோம்னாக்கா, நம்ம கருப்புசாமியோடைய அருவாளை பார்க்க போறோம். பாருங்களேன், மிகப்பெரிய அருவாள். ஆ ரொம்ப சூப்பரான அருவாள், ரொம்ப பெரிய அருவாள். ஆனா கொஞ்சம் நவுந்துக்கு சாமி, நான் வீடியோ எடுத்துக்கிறேன். இது
நவுந்துக்க சொல்லு.
ஆ இவ்வளவு பெரிய அருவாள் செஞ்சு வைப்பாங்க போல இருக்குது. அப்போ
வெயிட் ஆகுதா?
சூப்பர், பயங்கர ஆட ஆட்டக்கூட முடியல பாரு.
அந்தாண்ட பாருங்க.
ஐயோ, நிறைய செஞ்சு செஞ்சு கொண்டு வந்து வச்சிருப்பாங்களா இருக்குதுல்ல.
ஆ
வேண்டுதலை வச்சு கருப்பு சாமிக்கு வேண்டுதலை வச்சு செஞ்சு வைக்கிற அருவாள் போல இருக்குது பாருங்க. எவ்வளவு பெருசு இருக்குது. அழகா பேர் அடிச்சிருக்காங்க பாருங்க. ஆ சூப்பர்.
அடுத்ததா இப்ப நம்ம ம், போறது வந்து பழமுதிர்ச்சோலை. அப்படியே அழகர் கோவிலிருந்து அப்படியே நம்ம மேலே ஏற வேண்டியதுதாங்க. ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்தோமாக்கா அப்படியே மேலே ஏறுறதுக்கு விடுறாங்க. அப்படியே நம்ம மேலே ஏற வேண்டியதுதான். ஆனா மழையா இருக்கு, நல்லா இருக்கு. அழகர் கோவிலுக்குள்ள வந்து நமக்கு சா ம், சாமியை வீடியோ எடுக்கிறதுக்குலாம் விடுறது இல்ல. அந்த என்ட்ரன்ஸோட விட்டு நிறுத்திடுறாங்க. ஆனா உள்ள சூப்பரா இருக்குதுங்க. அழகர் அவ்வளவு அழகா இருக்கிறாரு.
கள்ளழகர்.
கள்ளழகர். முருகர் எப்பயுமே மலை மேலதான் இருப்பாரு. அதனாலதான் மலை ஏறுறோம். அப்படியே ஏற்காடு மலையாட்டம் கொஞ்சம் உயரமான மலை, அவ்வளவுதான்.
பழமுதிர் சோலையிலையுமே நல்லா கூட்டமாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா இப்போ தை மாதம் இல்லைங்களா, அதனால் எல்லாம் நடைப்பயணமாக வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க போல இருக்குது. எல்லாமே தை மாதம் மேக்ஸிமம் கோ முருகர் கோவிலில் கூட்டமாக தாங்க இருக்கும். அதனால் உள்ளே பூந்ததுமே நல்லா கூட்டமாக இருந்துச்சு. அதனால் விரைவு தரிசனம் நூறுரூபான்னு சொல்லி டிக்கெட் போட்டிருந்தாங்க. அந்த டிக்கெட் வாங்கிட்டு தான் தரிசனத்துக்கே நாங்கள் போனோம். ஒரு ரெண்டு மூணு கோவில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வந்து ரொம்ப நேரம் நின்று பார்க்காம சீக்கிரமாக பார்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்த்துர்லாங்க.
நூறு ரூபாயாமா?
அதுவும் இல்லாமல் நிறைய பேர் உண்டியில் காசு போடணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி உண்டியில் போடணும்னு நினைக்கிறீங்க, உண்டியில் போடாமல் இப்படி டிக்கெட் வாங்கி சீக்கிரமாக சாமி பார்த்தா நமக்கு டைமும் மிச்சமாகும். நம்ம சீக்கிரமாக சாமி பார்த்த திருப்தியும் கிடைக்கும் இல்லைங்களா. ரொம்ப நேரம் நிற்கிறது கால் வலிக்கும் நிறைய பேர்த்துக்கு, நிற்க முடியாது நம்மளால், நம்ம உடம்பு தொந்தரவு இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம டிக்கெட் வாங்கி போய் பார்க்குறதே பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக தான் சீக்கிரமாக டிக்கெட் வாங்கி போய் பார்த்துட்டு வர்றது. எனக்கு அப்படி ஒரு எண்ணம். அப்படி சொன்ன மாதிரியே விரைவு தரிசனம் சீக்கிரமாகவே கூட்டிகிட்டு போய் காட்டிட்டாங்க. போனதுமே பக்கத்துலேயே நின்று சாமியை காட்டினாங்க. உடனே சாமி கும்பிட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளில வந்தால் இங்கே வந்து முன்னாடியே வந்து ஒரு மண்டபத்தில் வந்து திருக்கல்யாணம் மாட்டம் செஞ்சுட்டு சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்தோம். எல்லாம் சூப்பராக மந்திரம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் பிரசாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிரசாதம் வாங்குறதுக்கு வந்துட்டோம். நல்லா மதியம் டைமுங்களா, எல்லாருக்கும் நல்லா பசியாக இருந்துச்சு. அதனால் புளி சாதம் தர்றதா சொன்னாங்களா. சரி புளி சாதம் வாங்கிருங்க, ஆளுக்கு ஒரு பொட்டணமே வாங்கிருங்க, சாப்பிட்டுக்கலாம். இன்னும் மதுரைக்கு போய் தான் சாப்பிட்ணும். அதனால் இங்கேயே லஞ்சுக்கு வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாங்கிறதுக்காக பிரசாதத்தை வாங்க சொல்லிட்டோம். அதனால் ஆளுக்கு ஒரு பொட்டணமாக நாலு பொட்டணம் வாங்கினாரு. நல்லா பிரசாதத்தை தூக்கிட்டு கையில் ஆட்டிக்கிட்டே வந்தேங்க. வெளியில் வந்தால் கபார்னு மங்கி வந்து கேட்சப் பண்ணுறதுக்கு வந்துருச்சு. ஒரே பயம், பயந்து போயிட்டேன் நான். அப்புறம் எடுத்து சாரி எடுத்து அப்படியே தூக்கி மூடி வச்சேன் நான். அது கேக் அது கொடுக்கறதுக்கு இல்லைங்கிறதுக்காகலாம் இல்லை, ஆனால் அது ஏதாவது வந்து நம்மளை கீறி பிடிச்சி கடிச்சு பிடிச்சின்னு வச்சுக்கோங்க, அது யாருங்க போய் ஊசி போட்டுட்ருக்கிறது. அதுக்கு தான் பயந்து ஒரே கற்று கத்தி போயிட்டேன் நான். ரொம்ப பயந்து போயிட்டேன்.
வாங்கிட்டு வந்த புளிய புளியோதரைய கார்லயே பிரிச்சாச்சுங்க. பசி எல்லாருக்கும், அதனால ஆளுக்கு ஒரு பொட்டணமா கொடுத்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எப்படிங்க இருக்குது புளியோதரை? எங்க ஆ பிரசாதம்.
பிரசாதம்.
ஐயனார் ஒன்று தான் சாப்பிடல. நீ சாப்பிடல தம்பி? யா, நீ சாப்பிட்டுட்டு தான் நம்ம இதை வந்து ரூமுக்கே போவோம்.
கீழே இறங்கி சாப்பிட்டுக்கலாம்.
அதனால புளியோதரையே சாப்பிட்ரு. நான் இப்போ சாப்பிட போறேன்.
ஒரு மூணு மணிக்கெலாம் நாங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டோங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருந்துச்சுனாக்கா வரமகாலட்சுமி துணிக்கடைக்கு பக்கத்துலேயே இருந்துச்சுங்க. சரவணா ஸ்டோர் முன்னாடி இருந்துச்சு, அங்கே தான் இருந்துச்சு. ஒரு மூணு மணிக்கெலாம் வந்தோம். வந்து கொஞ்ச நேரத்துலேயே படுத்து தூங்கிட்டோம் நாங்கள். நல்லா களைப்பாக இருக்கவும் படுத்து தூங்கிட்டோம். லஞ்ச்லாம் எதுவுமே சாப்பிடல. அந்த புளி சாதத்தோடையே படு சாப்பிட்டுட்டு படுத்தது தான்.
ஆமாங்க, ஹோட்டல் லா வியாண்டா. இங்கே தான் நமக்கு ரூம் புக் பண்ணியிருக்காங்க. ஹோட்டல் லா வியாண்டா. அது எதுக்கு எடுக்கிற? கீழே இருக்கிற நல்லா இருக்கு. ஆ என்ன கேட்ட? பளிச்சுன்னு ம் சூப்பராக ரெடி ஆகியாச்சு.
ம்
இப்போ கிளம்பி மண்டபத்துக்கு போக போகிறோம். அழகா இருக்கும்னா ஆ ட்ரெஸ்ஸை காட்டவே இல்லை, நான் மறந்துட்டேன்.
சூப்பராக இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன?
வந்து தூங்கி போயிட்டோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு கிளம்பி இருக்கோம். நான் நல்லா அப்புறம் போய் வெளிச்சத்துல காட்டுறேன் உங்களுக்கு. போலாமா? வாங்க, டைம் ஆச்சு.
ம் உங்கள் ஹஸ்பண்ட் அதுக்கு மேலே டென்ஷனாக இருப்பார்.
டென்ஷனா இருப்பாரு, லேட் பண்ணிட்டோம்.
இருங்க இருங்க, ஜர்குண்டி ஜர்குண்டி ஜர்குண்டி.
கல்யாணம் வந்து துவாரகா பேலஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேலஸ் இருந்துச்சுங்க. அங்கே தான் நடந்துச்சு. அங்கே தான் வந்து நாங்கள் நைட்டு வந்து ரிசப்ஷனுக்கு போகலான்ட்டு போனோம். முன்னாடி வந்து என்ட்ரன்ஸை ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் போய் இறங்கினோம். மணி ஒரு ஏழு மணிக்கெலாம் நாங்கள் வந்து மண்டபத்துக்கு போயிட்டோம். மண்டபமே அப்படியே லைட்டிங்கோடு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு பேலஸ்னால் பேலஸ் மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து நேரமாகவே போயிட்டோங்க. நாங்கள் போனப்பெல்லாம் அங்கே வந்து அவ்வளோக்கா ஆட்கள் இல்லை, கம்மியாக தான் இருந்தாங்க. இங்கே வந்து இந்த ஊர் பக்கம் வந்து நைட்டு ரிசப்ஷன் வந்து அவ்வளோ பெருசாலாம் இருக்காதுங்க. காலைல கல்யாணம் தான் ரொம்ப கிராண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம சேலத்து பக்கம் வந்து நைட்டு ரிசப்ஷன் தான் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. காலைல கல்யாணம் கொஞ்சம் சிம்பிளாக கம்மியாக தான் ஆட்கள் வருவாங்க. அதனால் நாங்கள் நைட்டு தான் இருக்கும், கிராண்டாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் போய் தான் அவங்கள பார்த்து அவங்ககிட்ட பேசினேன். போய் பேசிவிட்டு அவங்க கூட இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே மணவரைக்கு வந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
எங்க இருக்காரு? அங்க உட்காந்துட்டு இருக்காரு. ஓகே ஓகே, இங்க இருக்கா? கார்லயே வந்துட்டோம் நாங்க. ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்.
ஏய், ஏன்டா பிளர்ரா இருக்குது?
கொஞ்சம் பேர் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்து முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நாமளும் ஸ்டேஜுக்கு போய் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு கீழே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்கிட்ட அங்கே கே ஃபோனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே போனோங்க. மேலே போய் நாங்களும் போய் அவங்க கூட நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை அம்மா அவங்க அம்மா அப்பா எல்லாருமா ஒன்றா சேர்ந்து நின்று நின்று எடுத்துக்கிட்டோம் ஃபோட்டோஸு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு தான். சாப்பாடு வந்து இட்லிக்கு வந்து நிலக்கடலை புளிக்குழம்பு வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அது வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம ஊர் பக்கம் அப்படி வைக்க மாட்டாங்கல்ல, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பரோட்டா, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸு, இது மாதிரி வந்து வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்த விட இந்த பா பால் பாதாம் பால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மிளகு போட்டு பாதாம் பால் கொடுத்துருந்தாங்க. அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் எல்லோரும் வந்து அவங்கக்கிட்ட மனசில்லாமல் விடை பெற்று வந்தோம். வெளியில் வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய லைட்டிங்காக இருந்துச்சுங்க. நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் வாடான்னு சொன்னாக்கா என் பையன் ஃபோட்டோஸ்க்கே வரமாட்டேன்ட்டான். நமக்கு ஐயனார் இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா ஐயனாருடைய பாட்டி வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இறந்துருக்காங்க. அதனால் அவன் வந்து ஒரு விசேஷத்துக்கெலாம் வரக்கூடாதுக்கா, அதனால் நான் கார்லேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்லேயே இருந்துக்கிட்டான். அதனால தான் வந்து எனக்கு ஃபோட்டோஸு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஆளே இல்லை. இந்த விகாஸ் தம்பியை எடுறானாக்கா எனக்கெலாம் வெக்கமாக இருக்குது, நான்லாம் எடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டான். என்ன பண்ணுறது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்திருக்கேன் நான்.
அடுத்ததாக எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா பிரேமா விலாஸ் திருநெல்வேலி லாலா மிட்டாய் கடைக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் இங்கே வந்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் இங்கே அல்வா வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம். அல்வா கொடுக்குறாங்களாமே, நாங்களாம் வெறுமனே அல்வா கொடுக்குறோம், நீங்கள் நெய் வெளியில் அல்வா கொடுக்குறீங்க. அந்த இலை என்ன இலைங்க சார்?
மந்தார.
மந்தாரையா?
சூடாக இருக்குது, பார்த்து சாப்பிடுங்க. ரொம்ப சூடாக இருக்குது.
அதான் மந்தாரை நம்ம வீட்டுக்கு வந்து
இது எவ்வளோங்க இது?
சும்மா சாப்பிடுங்க.
இல்லை, சாப்பிட்றதுக்கு தான்.
எவ்வளோ தர? ஐம்பது கிராம் தரவா, நூறு கிராம் தரவா?
நூறு கிராம் கொடுங்க.
நூறு கிராம் தரவா?
ஆ, குடிங்களா?
இல்லை, அவங்க சொன்ன மாதிரியே அது இந்த இலை வந்து மந்தார இலை. நம்ம வீட்டில் இருக்கு இல்லைங்களா மரம், அந்த மரத்தோட இலை தான் இது. அதை எடுத்து காய வச்சு அது மேலே வந்து வச்சு கொடுக்குறாங்க. நம்ம திருநெல்வேலி அல்வா தான் நினைக்கிறேன். ம்
ஸ்மெல்லே சூப்பராக இருக்கு.
திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா சொல்லுவாங்கல்ல, எங்கய்யா திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா சொல்லுவாங்களா, அதே தானே,
ரெண்டு ஸ்பூன் போதுமா?
அதே தான்.
அதே டேஸ்ட் தான் இருக்குது.
எங்க நல்லா சொந்தக்காரங்க தான்.
அவங்களா
ஆமாம், அவங்க தான்.
அவங்களும் கொண்டு வராங்க.
ஆ, எரியுது சரி.
இருபது கவர் இருக்குது அதில்.
ஆ, கரெக்டு.
ம்
இது
ஏன்னா அடுத்தது வந்துட்டாங்க.
கேரட் அல்வா இருக்குங்க,
இது கேரட் அல்வா.
அது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி கொடுங்க. ம் சூப்பர், not bad. தேடி கண்டுபிடிச்சி வந்ததுக்கு நல்லா இருக்கு, சூப்பரா.
ம்.
என்ன ஸ்பூனுக்கு வரவே மாட்டேங்குது.
ம்.
நீ அல்வா
அவங்க எடுத்து ஊட்டி விட்றேன். அவங்க எடுத்து ஊட்டிருக்காங்க. போகிற பண்ணிங்களா? அதனால் அப்பா கொண்டு போகிறோம். வேணுமாண்டா? வேணாம்.
ஏன்னா இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு கருப்பட்டி அல்வா எல்லாம் சாப்பிடுவாங்க.
கரெக்டாக இருக்கும்.
ஓ, அதுதான் கிளை பக்கத்தில் வந்தியா நீ? நான் கூட நான் கூட காசு
இங்கே தான் வச்சு சாப்பிடுங்களா? ஏன்?
கையில்
அவங்ககிட்ட அவங்ககிட்ட காசு எடுத்துக்கணும்.
நானா தானே.
ஆமாம், கையில் போய் சாப்பிடுங்க போங்க.
இது எது ஸ்பூன் நான் போன ஸ்பூனை போட்டுட்டு இருந்தேன். சத்தியமா நீ குடும்பம் வாயை திறந்து இருந்தா டேய்.
அவர் அலையிறோம்ல, கொண்டு போகும்போது கேட்குறேன்றாரு.
ஊற்றும்போது அழகா ஊற்றணும்டா.
கொண்டுட்டு போகும்போது செட் ஆகாதுன்றார் பையன். ஏன் வேறு எதுவும் வேணுமா? கருப்பட்டி அல்வா வந்தா அரை கிலோ, அரை கிலோ.
அரை கிலோ கொடுத்து ம் டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
மினி அல்வா கொடுத்துருங்க. சாப்பிடுங்க, கூட வச்சு கொடுங்க.
இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கா.
டேஸ்ட்டு பார்த்தா அத்தனை அல்வாவையுமே அரை அரை கிலோ வாங்கிட்டாங்க. இந்த அல்வா உண்மையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களுமே மதுரைக்கு போனால் கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு காலையில் நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.